தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் பூமி தன் நிலையில் இருந்து மாறிவிட்டது. அதன் பூட்டை அதற்குரிய சித்தர் திறந்து விட்டதால் பூமி தன் நிலையை விட்டு மாறிக்கொண்டே வரும் சமயத்தில் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டு மூணு கிலோமீட்டர் உயரம் ராட்சத அலைகள் எழும்பி இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் உள்ள நகரங்களை நாற்றக்கோலமாக்கிவிடும். ஆந்திராவிலிருந்து முன்னூறு கிலோமீட்டரில் இருந்து எழுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் புயல் வீசி பூமியில் இருக்கும் அடுக்கு மாடிகளை தவிடுபொடியாக்கும். அன்பர்களே, தயவு செய்து கிராமத்தை விட்டு வேலை தேடி பட்டணத்திற்கு வர வேண்டாம். கிராமத்திலேயே வெட்கப்படாமல் பயிர், பசு, எருது போன்றவைகளை அதிக அளவில் உற்பத்தி செய்யுங்கள். யானை தும்பிக்கை போல் மழை விடாமல் பொழிவதால் ஏரி, குளம், குட்டை, ஆறு பெருக்கெடுத்து அனைத்தும் உடையும். அதனால் ரோடுகள் மிகவும் சேதாரமாகும். பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள கார்கள் ரோட்டில் போக முடியாமல் பத்து ரூபாய்க்கு வாங்கக்கூட ஆள் இருக்க மாட்டான். தினமும் சித்தர்களை நினைத்து கூட்டு வழிபாடு, ஜோதி வழிபாடு செய்து காய்கறி கலந்த சாதங்களை பிரசாதமாக விநியோகித்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் சித்தர்கள் வந்து சாப்பிடுவார்கள். நீங்கள் இந்த உலகத்தில் உள்ளவரை காப்பாற்றுவார்கள். பிறவி பயனை அடைய வழியையும் மார்க்கத்தையும் காட்டுவார்கள். ஊரெங்கும் ஒரே கொடி பறக்கும். அது பஞ்சம் இலை என்னும் அன்னக்கொடியாகும். எந்த கட்சியும் பூலோகத்தில் இருக்காது. சித்தர்கள் ஆட்சி ஏற்படும். அது மட்டுமல்ல, கங்கையும் காவேரியும் ஒன்றாய் இணைந்து பிரம்மரிஷி மலை ஓரம் பாயும். அப்பொழுது இந்த மலையை சுற்றி உலகத்தை ஆளும் இருநூத்தி பத்து சித்தர்களின் ஆசிரமம் அமையும். இங்கு ஒரே நாளில் வானத்திற்கும் பூமிக்கும் சேர்ந்தாற்போல் கட்டிடம் தோன்றும். திருப்பதி மலை, ஐயப்பன் மலை, பழனி மலை செல்லுபவர்கள் அனைவரும் இந்த மலைக்கு வந்து கூட்டம் கூட்டமாய் கூடுவார்கள். முதல் காண்டத்தில் ஒன்பது சித்தர்களும், இரண்டாம் காண்டத்தில் பதினெட்டு சித்தர்களும், இப்பொழுது வரும் மூன்றாம் காண்டத்தில் இருபத்தி ஏழு சித்தர்களாக கூட போகிறார்கள். ஸ்ரீ ஸ்ரீ காகபுஜண்டர் தலையாட்டி சித்தர் ஆசிரமத்தில் திடீர் மாயக்குளம் தோன்றும். இந்த குளத்தின் நடுவில் உள்ள கண்ணாடி பேழையில் ஸ்ரீ காகபுஜண்டரின் மந்திரக்கோள் இருக்கும். ஸ்ரீ ஸ்ரீ காகபுஜண்டரின் மந்திரக்கோள் திருநெல்வேலி நம்பிக்கோவில் மலையில் உள்ள ஆதி திருப்பதியில் இருக்கிறது. மந்திரக்கோள் இருக்கும் இந்த குளத்தில் குஷ்டரோகி குளித்தவுடன் சொஸ்தமாவான். தனக்கென்று வாழாமல் பிறருக்கென்று எவர் ஒருவர் பரோ உபகார சிந்தனையுடன் தர்ம சிந்தனையுடன் ஒரு கோடி பேர்களுக்கு அன்னதானம் செய்து ஆத்ம சந்தோஷம் அடைகிற உத்தமர் கையில் இந்த மந்திரக்கோள் கிடைக்கும் என்றார். அதை அருட்பெருஞ்சோதியின் பெருந்தகை வள்ளல் ராமலிங்க சுவாமிகள் மூலமாக எடுக்கப்படும் என்றார். சித்தர் ஜீவசமாதியில் நட்ட சிறிய கல் பெரிய லிங்கமாய் வளர்ந்துள்ளது. உலகில் நட்டக்கல் பேசுமோ என்றார்கள். இதோ நான் நட்டக்கல் பேசும் என்றார். அந்த கல் இப்பொழுது வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனை தியானித்தால் கண் திறந்து பார்க்கும், பேசும், தூதும் சொல்லும். நூத்தி பத்து வாத்தியங்கள் ஆள் இல்லாமல் தானாகவே ஓசை எழுப்பும் வல்லமை வாழ்ந்த இடம். தென்னிந்தியாவில் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட கோயிலில் உள்ள சிலைகள் விலை உயர்ந்த மாணிக்க மரகத கற்களை கொண்டு போன வெளிநாட்டினர் தானாகவே கொண்டு வந்து நம் இடத்தில் கொடுத்து விடுவார்கள்.
மனிதன் நிலம் வாங்க ஆசைப்பட மாட்டான். பூமி பிரளயத்தில் நிலங்களின் நிலையே மாறிவிடும். ரிஜிஸ்டர் ஆபீஸ் அறவே இருக்காது. பிறர் சொத்தை அபகரிப்பவர்கள், மக்களை ஏமாற்றி பணம் பறிப்பவர்கள் அனைவரும் எனக்கு கடன்காரர்களே. அவர்கள் நாய்ப்பிறவியாய் என் கோட்டையில் காவல் காப்பார்கள். ஆலயங்கள் அனைத்தும் மெய்யான சாதுக்கள் கையில் போய்விடும். பொய்யான குருக்கள் சிவலிங்கத்தை காணச் சென்றால் அங்கே காட்சி தரும் நாகத்தைக் கண்டு கோயிலுக்குள் போகவே மாட்டார்கள். மெய்யானவர்கள் கண்களுக்கு நாகம் தோன்றாது. அப்பொழுது உண்மையான பூசாரி பூஜை செய்வான். மாதம் மும்மாறி மழை பொழியும். அதிக தண்ணீர் தேக்கத்தை தாங்க முடியாமல் டேம் அனைத்தும் உடைந்து விடுவதால் அநேக கிராமங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும். காவேரி இடமாறி பெருத்த வெள்ளம் வந்து கீழ்கரை ஓரமுள்ள கிராமங்களை மிகவும் பாதிக்கும். கடல் கொந்தளிப்பால் கரையோரமுள்ள அநேக நகரங்கள் மூழ்கிவிடும். உப்புக்களை மலை மீது இப்பொழுதே முடிந்த அளவு சேர்த்து வைத்து விடுங்கள். அரிசி கிடைக்கும், உப்பு கிடைக்காது. ஒரு கிலோ தங்கத்தின் விலைக்கு ஒரு கிலோ உப்பு விற்கும். இதனை கேட்கும் தர்மவான்கள் இப்பொழுதே சேகரிக்க துவங்குங்கள். குறைந்தது ஒரு லட்சம் மூட்டை உப்பையாவது சேகரிக்கவும். காது உள்ளவன் மட்டும் கேட்பான், நடப்பான். தென்னிந்தியா இரண்டு தீவுகளாய் மாறும். இந்துவும் முஸ்லிமும் அண்ணன் தம்பி போல வாழ்வார்கள். ஏனென்றால் ஸ்ரீலஸ்ரீ போகமா முனிவர் கிறிஸ்துவ மதத்தில் மோசஸாகவும் முஸ்லிம் மதத்தில் மூசாவாகவும் தோன்றியவர். தேசங்கள் தோறும் பாஷைகள் வேறு போல் இங்கிருக்கும் புலிப்பாணி சித்தரே இயேசுநாதராய் அவதரித்தவர். வள்ளலாரே காந்தி மகானாய் அவதரித்தவர். தமிழக சட்டசபை இருநூத்தி பத்து சித்தர்களுக்கு ஒதுக்கிய இடம் இப்போது இருநூத்தி முப்பத்தி நாலு ஆகி இருபத்தி நாலு பேர்கள் அதிகரிக்க ஏற்பட்ட பதவி சண்டைகள் இனிமேல் அறவே இருக்காது. ஏனென்றால் இருநூத்தி பத்து சித்தர்களும் மீண்டும் இரண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து கடும் புயல், இயற்கை சீற்றம், மின்னல், மழைகளில் தோன்றி அவரவர் மக்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். மனித நேயம் ஏற்படும். தேச பக்தியும் இறை உணர்வும் ஆன்மீக ஒருமைப்பாட்டு நேயமும் ஏற்பட்டு மனிதனும் தெய்வமாகும் காலம் வரும். வடலூர் கடலூர் ஆகும் பொழுது மீண்டும் வருவேன் என்று கூறிய வள்ளல் ராமலிங்க அடிகளார் பெரம்பலூரில் மாபெரும் தர்மசாலையை நிலைநாட்டுவார். என்னுடைய கோட்டையில் தினம் தினம் ஒரு அதிசய மிருகம் தோன்றும். அதனை காண உலகில் அநேகர் போட்டி போட்டுக் கொண்டு வருவார்கள். என் ஆசிரமத்தில் நட்டக்கல் என்கின்ற ஜலகண்ட ஈஸ்வரர் லிங்கத்தின் பின்புறம் உள்ள பச்சை மலையில் இருக்கும் ஸ்ரீதேவி நளினியம்மன் சிலை அறுகோணத்தின் நடுவில் ஆறு வாசல்களுடன் ஜலத்தின் மேல் உருளி அந்தரத்தில் சிலையாய் நிற்கும். உலகத்தில் இருந்து யார் வந்து எது கேட்டாலும் ஆறு பக்கத்தில் இருந்தும் அவர் அவர்களுக்கு உடனே பதில் பேசும் பொற்சிலையாகும். இந்த சிலைக்கு மேல் முப்பத்தி ரெண்டு பதுமைகளுடன் தங்கத்தில் ரெங்கநாதர் பள்ளி கொண்ட ஆலயம் அமையும். இந்த மலையை சுற்றி ஸ்ரீ ஸ்ரீ மகாலிங்க சுவாமிகள், ஸ்ரீ ஸ்ரீ வாலைகுரு சுவாமிகள், ஸ்ரீ ஸ்ரீ யோகானந்த சுவாமிகளின், ஸ்ரீ ஸ்ரீ கணபதி சுவாமிகள் ஜீவசமாதிகள் உள்ளன. அதன் பெருமையை அறிந்தவரும் அறிவுடையவருமே ஆதிவர். சித்தர் பெருமான் ஸ்ரீ ஸ்ரீ காகபுஜண்டர் தலையாட்டி சித்தர். நான்கு வேதம் கூட பொய்யானாலும் பொய்யாகலாம், நான் சொன்ன வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது என்றார். இந்த உலகத்தில் அவதரித்த ஒவ்வொரு சித்தருக்கும் ஒவ்வொரு வேலை உண்டு.
நான் வந்த வேலை ஒரு கோடி மனித ஜீவ வித்துக்களையும் மீண்டும் நெருப்பால் அழியாமல் பாதுகாத்து வைப்பதே. உலகத்தில் உள்ள எல்லா முனி ரிஷிகளுக்கும் இந்த மலை இப்பொழுது மறைந்திருக்கும் மாய மலையாகும். ஏற்படுகின்ற பூகம்பத்தால் பதினாறு வருடம் கரண்ட் இருக்காது. அதனால் வானத்தில் இருக்கும் ராக்கெட் ஒவ்வொன்றாய் கீழே விழும். இன்டர்நெட், கம்ப்யூட்டர் வேலை செய்யாது. ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு கொள்வது அரிதாகிவிடும். மலையில் மீது மக்கள் பெருமளவில் வாசம் செய்வார்கள். உழைப்பான், உண்பான், உறங்குவான். தங்கத்தைக் கண்டு ஆசைப்பட மாட்டான். பூலோகத்தில் தங்கி தங்கமாய் வாழ நினைப்பான். அவனுக்கு நாணயம் இருக்கும். ஆதி திருப்பதி திருமலை நம்பிக்கோவில் அருகில் உள்ள பூதநாராயண சித்தர் அருகில் உள்ள பாதாள சுரங்கத்தில் இருக்கும் தங்க நாணயம் கொங்கணரால் புழக்கத்தில் கொடுக்கப்படும். மக்கள் எந்த நேரம் எது நடக்குமோ என்று அஞ்சி அஞ்சி குருவே தஞ்சமென சித்தர்களை போற்றி துதிபாடும் காலம் வந்துவிட்டது. முந்தினவர் முந்தினவரே, பிந்தினவர் பிந்தினவரே. கொங்கணரால் புழக்கத்தில் தங்க நாணயம் ஏற்படும். ராஜா, யார் வந்தாலும் உன் மூலமாக தான் என்னிடம் வர முடியும். நீ காலகாலமாய் என்னுடன் இருந்தவன். என் மூசா கோட்டைக்கு நான் தான் ராஜா, நீதான் மந்திரி. முப்பத்தி ஆறு வருட காலம் மழை இல்லாததால் பூமியும் ஆகாயமும் சூடு அதிகம் உள்ளது. இது தவம் செய்யும் காலம் இல்லை. வீணாய் தவத்தில் காலம் ஓட்டாதே. தர்மத்திற்காக பாடுபடு. மக்களை கூட்டி தர்ம வழி காட்டி கூட்டு வழிபாடு செய்திடு. என் உருவத்தை ஒவ்வொரு வீட்டு தீபத்திலும் காண்பான். தர்மம் ஒன்றுதான் தழைக்கும். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். நீ என்ன கொண்டு போக போகிறாய்? மாதம் மும்மாறி மழை பொழியும் காலம் வருகிறது. என் மக்கள் பூமியிலிருந்து பத்தடி அந்தரத்தில் ஆசனத்தில் அமர்ந்து தியானம் செய்வார்கள். அதற்கு தகுந்த சக்தி வாய்ந்த மூலிகைகள் உண்டு. இன்று முதல் நீங்கள் மட்டுமில்லாமல் முடிந்தவரை அனைவருக்கும் இந்த சித்தர்கள் மந்திரத்தை எடுத்து கூறி ஒவ்வொரு மலையையும் சுற்றி பிரார்த்தனை செய்தே ஆக வேண்டும். இப்பொழுது நீ எது சொன்னாலும் எவரும் செவி சாய்க்க மாட்டார்கள் ராஜா. கூறுவதை கூவிவிடு. காது உள்ளவன் கேட்கட்டும், கண் இருப்பவன் பார்ப்பான், நா உள்ளவன் நம்பி நம்மை நாடி பாடி ஆடி ஓடோடி வருவான். ஆன்மீக மெய்யன்பர்களே, இந்த மலையில் முற்கால சாபங்கள் நிவர்த்தியாகும். அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் தோறும் இந்த மலையை சுற்றி ஓம் ஜெய் குருவே துணை, ஓம் ஜெய் குருவே துணை என்று பிரம்மஸ்ரீ காகபுஜண்டரை தியானம் செய்தால் எல்லா தோஷமும் நீங்கி இந்த பூமியில் பிறந்த நற்பயனை பெறுவீர். மலையை சுற்றி வரும்பொழுது இருநூத்தி பத்து சித்தரை நினைத்து உங்களால் முடிந்த பிரசாதங்களை பயபக்தியுடன் உருகி பரிமாற்றம் செய்தாலும் அதை வாங்கி சாப்பிட்டாலும் குருகடாட்சம் கிடைக்கும். எல்லா தெய்வ சக்தியும் அருளும் துணை செய்யும். ராமாயணம் மகாபாரதம் கேட்கும் காலம் இல்லை.
ராமாயணம் மகாபாரதம் கேட்கும் காலமில்லை. ஆடம்பர வாழ்க்கை, சினிமா மோகம், கேலி கூத்து, குடியை மறந்து ஆங்காங்கே உள்ள மகான்கள் ஜீவசமாதியில் கோமாதா பூஜையுடன் கூட்டு வழிபாடு செய்யுங்கள். அந்த மகான்கள் உங்களை கைவிட மாட்டார்கள். உங்களுக்கு தெய்வீக சக்தி, தர்ம சிந்தனை, நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், தீர்க்க ஆயுள் இவைகளை பெற இந்த மகா சக்தி வாய்ந்த உலகத்தை ஆளும் இருநூத்தி பத்து சித்தர்களை உடல் சுத்தி மனசுத்தியுடன் தாய் தந்தை உற்றார் உறவினர் மக்கள் நாடு நலம் கருதி ஒரு கோடி ஆன்மீக அன்பர்களும் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்ய இப்பொழுதே முடிந்தவரை மக்களை கூட்டி நல்வழிப்படுத்துங்கள். இந்த பிரம்மரிஷி மலையின் பெருமையை அவசியம் பிறருக்கு எடுத்து கூறியே ஆக வேண்டும். ஓம் ஜெய் குருவே துணை.
சித்தர்களின் வல்லமை. எட்டு நாகத்தை கையால் எடுத்து ஆட்டவும், இந்திரனார் உலகத்தை நாம் கேட்ட இடத்தில் காட்டவும், கட்டுக்கடங்காத பாம்பினை கட்டிவிடவும் வல்லவர்கள். மேலும் ஆதிசேடன் ஆனாலும் அவர்கள் கையில் ஆட்டும் வல்லமை உள்ளவர்கள். நீதியோடு அவற்றை அடக்கி ஆடச் செய்ய வல்லவர்கள். தூணை சிறு துரும்பாக்கவும் துரும்பை பெருந்தூணாக்கவும் தோன்றச் செய்வர். மூன்று உலகங்களையும் பொன்னாகச் செய்வதும், செங்கதிரை தன் கதிராய் செய்து விடுவதும், இப்பெரிய உலகத்தை இல்லாமல் செய்வதும் வேந்தன் செய்த சிருஷ்டிகள் போல் வேறு செய்ய வல்லவர்கள். அந்த வேந்தனையும் தம் கீழே மேவச் செய்வதும் நாதனுடன் சமமாக சித்தர்கள் வாழ்வார்கள். அறுபத்தி நாலு கலையாவும் கற்றவர்கள். அதற்கு மேல் ஒரு கலையானதை அறிந்தவர்கள். ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் ஆக்க வல்லவர்கள். எட்டு மலையையும் பந்தாய் எடுத்து எரிய வல்லவர்கள். ஏழு கடலையும் குடித்து ஏப்பம் விடுவதும், மண்டலம் முற்றும் கையால் மறைத்து விடுவதும், வானத்தையும் வில்லாய் வளைத்து விடுவதும், தொண்டருக்கு சூனியம் சொல்லிக் காட்டவும் வல்லவர்கள். மூண்டெரியும் அக்னிக்குள் முக்கி விடுவதும், மறுபற்று சற்றும் இல்லா மனமுடையவர்கள். சீரும் புலி, யானை, யாழி முதலியவற்றுக்கு சிற்றடிக்க குற்றவேல் செய்யச் சொல்வதும், வீறு பெறும் கடவுளை அவர்களுடனே விளையாடச் செய்யவும் வல்லவர்கள் என்று பாம்பாட்டி சித்தர் சித்தர்களுடைய வல்லமையை கூறுகிறார்கள். பக்த ஜனங்களே, தினந்தோறும் காலை மாலை நெய் தீபம் ஏற்றி கூட்டு வழிபாடு செய்பவர்கள் ஒருவர் ஒவ்வொரு சித்தர் நாமங்களை உச்சரிக்கும் போது மற்றவர்கள் அரோகரா அல்லது போற்றி போற்றி என்று சொல்லவும். ஹோமம் செய்யும் போது சித்தர்கள் நாமம் சொல்லி நெய், பழம், தானியம், நெற்பொறி போடும்போது சுவாஹா என்று கூற வேண்டும். இதற்கு மேல் பெரிய பூஜையும் குருபக்தியும் எதுவும் இல்லை. உங்களுக்கு எது தேவையோ அது உடனே நடக்கும். பூஜை முடிந்ததும் பசுவிற்கும் வந்திருக்கும் அன்பர்களில் சூட்சும வடிவில் உள்ள சித்தர்களுக்கும் அன்னதானம் செய்வதால் திருமண தடை, தொழில் தடைகள், தீராத நோய்கள், பில்லி சூன்யம், கிரக கோளாறுகள் அனைத்தும் நிவர்த்தியாகி மகாலட்சுமியின் கடாட்சமும் குருவருளும் ஏற்படும். இந்த ரகசியம் சாதாரண மனிதனால் சொல்லப்பட்டதல்ல.
இறைவனை அடையாளம் காட்டிய சித்தர்களால் நமக்கு சொல்லப்பட்ட ரகசிய மந்திரங்கள் இவை. பக்த ஜனங்களே, இவைகளை மனதில் ஏற்றி தினமும் உங்கள் பூஜை புனஸ்காரங்களை தொடர்ந்தால் உங்களுக்கு கிடைப்பவை கிடைத்துக் கொண்டிருக்கும்.
தெய்வ திருவர் சகாயமான மெய்யன்பர்களே, இந்த மகா சக்தி படைத்த மாபெரும் மந்திரம் சித்தர்கள் வல்லமை என்ற இந்த மந்திரத்தை அடியேன் சொல்வதற்கு மிகப்பெரிய காரணமாய் இருந்தவர் திருநெல்வேலியிலே ஆதி திருப்பதி என்கின்ற திருமலை நம்பி கோவிலிலே இருக்கின்ற கலியுகத்தை காக்கும் பூத நாராயண சித்தரிடத்தில் என் குரு பிரம்மரிஷி காகபூசுண்டர் தலையாரி சித்தர் பெருமான் எந்த மந்திரத்தை சொன்னாலும் நீ உணர்ந்து சொல்ல வேண்டும் என்று சொல்லுவார். அடியேன் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொன்னாலும் ஓம் சிவாய நம என்ற மந்திரத்தை சொன்னாலும் அது என்ன மந்திரம், எதை சொன்னாலும் நீ உணர்ந்து சொல் என்பார். அபிராமி அந்தாதி என்ற மந்திரத்தை நான் ஒருமுறை படிக்கும் பொழுது யாரோ சொன்ன மந்திரத்தை நீ ஏன் அதை படிக்கின்றாய்? நீ சொன்ன மந்திரம் சொன்னவர்களுக்கு தான் போய் சேரும். ஆகையால் யாராயிருந்தாலும் உனக்குள் இருக்கின்ற மந்திரத்தை எடுத்து நீ ஜபம் செய்தால் உனக்கு ஒன்றுக்கு ஆயிரம் கோடி பலன் ஏற்படும் என்று கூறினார். அப்படி எனக்குள் இருக்கின்ற மந்திரத்தை நான் தேடி தேடி அலைந்தேன். எதை சொல்லுவது என்று புரியாமல் தவியாய் தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆதி திருப்பதி என்கின்ற திருமலை நம்பிக்கோவிலே பூதநாராயண சித்தரை நான் வணங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அசிரியர் வாக்காக பூதநாராயண பெருமான் தோன்றி, என்ன மந்திரம் உனக்கு வேண்டும்? இந்த உலகத்தை ஆளுகின்ற மகா சக்தி படைத்த மந்திரத்தை சொல்லுகின்றேன் கேள். இதோ இருக்கின்ற அந்த இருநூத்தி பத்து மகா சித்தரை நீ மந்திரமாகவே கூறு. மணி, மந்திரம், ஔஷதம், வானசாஸ்திரம், பூமி சாஸ்திரம், சகல சக்திகளும் சகல தெய்வ உருவங்களும் அனைத்து வித மூலிகை சக்திகளும் எல்லாமே இந்த பூலோகத்திலே சித்தர்களால் ஏற்படுத்தப்பட்டதுதான். ஆகையால் இந்த இருநூத்தி பத்து சித்தர்களை நீ மந்திரமாக வணங்கினால் எல்லா விதமான மந்திரங்களையும் நீ சொன்ன பலன் ஏற்படும். அது மட்டுமல்ல, உனக்கு குரு கடாட்சமும் ஏற்பட்டு சகல சௌபாக்கியத்தோடு நீ வாழ்வாய் என்று கூறினார். ஆகையால் மெய்யன்பர்களே, தினந்தோறும் இந்த இருநூத்தி பத்து சித்தருடைய திருநாமத்தை நீங்கள் ஒவ்வொரும் மனமுவந்து ஒரே சிந்தனையோடு சொல்லும்படி உங்களை நாங்கள் கேட்டு. அன்னை சித்தர் மூலிகை முனிவர் எஸ் ராஜகுமார் சுவாமிகள் வழங்கும் அகில உலக மகா சித்தர்கள் ட்ரஸ்டின் பெரம்பலூர் அருகிலுள்ள எலம்பலூர் பிரம்மரிஷி மலையின் மகிமை இருநூத்தி பத்து சித்தர்கள் துதி, நூற்றி எட்டு லட்சுமி துதி.